இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
in4net நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க in4net. சமீபத்தில் வைரலா நிறைய வீடியோக்கள் வெளியாகிட்டு இருக்கு. அதுல ஒரு வீடியோ ரொம்பவே கியூட்டா எல்லாரும் பாராட்டக்கூடிய வகையில இருந்துச்சு. அந்த வீடியோவை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
சேட்டை பண்றது தப்பா தப்பு இல்லையா? பேச்ச மாத்தாம பதில் சொல்லு.
தப்பு தான். அதுக்கு என்ன சொல்லணும்?
ம். அதுக்கு தான் அடிக்கிறது, புரிஞ்சுதா?
அடிச்ச தப்பு.
என்ன?
குணமா வாயில சொல்லணும். திட்டாம அடிக்காம வாயில சொல்லணும்.
அதுக்கு நீ சேட்டை பண்ணாம இருக்கணும்.
சேட்டை பண்ணாலும் வாயில குணமா சொல்லணும்.
இப்ப எதுக்கு நீ இப்படி அழுதுட்டு இருக்கிற ஸ்மிருதிகா?
அடிச்சாலுங்க என்ன செய்வாங்க? அப்படி நீ சொல்லு.
என்னதே?
அடிச்சாலுங்க என்ன நீ சொல்ல.
சேட்டை பண்ணா அடிக்காம என்ன பண்ணுவாங்க நீ சொல்ல?
குணமா வாயில சொல்லணும்.
குணமா.
அந்த வீடியோல என்ன அப்படின்னா, சேட்டை செய்த சிறுமியை அடிச்சு மிரட்டி அவளுடைய தாய் கீழே அமர வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட சேட்டை செய்யறது தப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதுக்கு அந்த குழந்தை கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, தப்பு தான், ஆனா அடிச்சாலும் தப்பு தான், சேட்டை செய்தாலும் அடிக்க கூடாது, குணமா வாயில சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அந்த சிறுமி பேசக்கூடிய வீடியோ சமூக வலைதளங்கள்ல செம்ம ட்ரெண்ட் ஆயிருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்ஸ் எல்லாருமே இத்தனை நாளா எங்கடா இருந்துச்செல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கொஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தை இப்பவே பயங்கர மாஸ் ஹிட் ஆயிடுச்சு. உண்மையிலே இந்த வீடியோ பாக்குறதுக்கு செம்ம கியூட்டா தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் பதிவிட்டு in4net சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.